ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
இனிமையான குழந்தைகளே, இந்த சரீரத்தில் ஆத்மா பிரவேசமாகும் பொழுது இதற்கு மதிப்பு இருக்கும். ஆனால் அலங்காரம் சரீரத்திற்கு தான், ஆத்மாவிற்கு அல்ல. கேள்வி: குழந்தைகளாகிய உங்கள் கடமை என்ன? நீங்கள் என்ன சேவை செய்ய வேண்டும்? பதில்: தன்னை போன்றவர்களுக்கு நரனிலிருந்து நாராயணனாக, நாரியிலிருந்து லக்ஷ்மியாக ஆவதற்கான யுக்தியை சொல்வதுதான் உங்கள் கடமை. நீங்கள் இப்பொழுது பாரதத்தின் உண்மையான ஆன்மீக சேவை செய்ய வேண்டும். உங்களுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்திருக்கிறது எனும் பொழுது உங்களின் புத்தி மற்றும் செயல்பாடுகள் மிக தெளிவானதாக இருக்க வேண்டும். யார் மீதும் சிறிதளவும் பற்று இருக்க கூடாது. ஓம் சாந்தி. இரட்டை சாந்தி. குழந்தைகளாகிய நீங்கள் ஓம் சாந்தி என பதிலுக்கு சொல்ல வேண்டும். நம்முடைய சுய தர்மம் அமைதி. நீங்கள் இப்பொழுது அமைதிக்காக எங்கும் செல்வது இல்லை. மனிதர்கள் மன அமைதிக்காக சாதுக்கள் துறவிகளிடம் செல்கிறார்கள். இப்பொழுது மனமும் புத்தியும் இந்திரியங்கள் ஆகும் ஆத்மாவிற்கானது. இந்த சரீரத்திற்கு கர்ம இந்திரியங்கள் இருப்பது போல மனம், புத்தி மற்றும் கண். இந்த ஸ்தூல கண்களை போல அந்த கண் இல்லை. ஓ பிரபு, கண் இல்லாதவர்களுக்கு வழிகாட்டுங்கள் என கூறுகிறார்கள். இப்பொழுது பிரபு என்றோ ஈஸ்வரன் என்றோ சொல்லும் பொழுது தந்தையின் அன்பு பிரதிபலிப்பது இல்லை. தந்தைகளிடமிருந்து குழந்தைகளுக்கு ஆஸ்தி கிடைக்கிறது. இங்கே நீங்கள் தந்தைக்கு முன்பாக அமர்ந்துள்ளீர்கள், படிக்கவும் செய்கிறீர்கள். உங்களை யார் படிப்பிப்பது? பரமாத்மா அல்லது பிரபு படிப்பு சொல்லித் தருகிறார் என நீங்கள் சொல்வது இல்லை. சிவ பாபா கற்பிக்கிறார் என நீங்கள் சொல்வீர்கள். பாபா எனும் வார்த்தை முற்றிலும் எளிமையானது. பாப் தாதாவாக இருக்கிறார். ஆத்மாவை ஆத்மா என்றுதான் சொல்லப்படுகிறது. அதுபோல அவர் பரம ஆத்மா ஆவார். நான் பரம ஆத்மா ஆவது, அதாவது பரமாத்மா உங்களுடைய தந்தை என அவர் கூறுகிறார். மேலும் பரமாத்மாவாகிய எனக்கு நாடகத்தின்படி சிவன் என பெயரிடப்பட்டுள்ளது. அனைவருக்கும் பெயர் தேவை அல்லவா? சிவனுடைய ஆலயங்களும் இருக்கின்றன. பக்தி மார்க்கத்தில் ஒன்றிற்கு பதிலாக பல பெயர்களை வைத்துவிட்டனர். மேலும் அளவற்ற ஆலயங்களை கட்டியபடி இருக்கிறார்கள். பொருள் ஒன்றுதான். சோமநாதர் ஆலயம் எவ்வளவு பெரியது, எவ்வளவு அலங்கரிக்கிறார்கள். மாளிகைகள் முதலானவைகளுக்கும் கூட எவ்வளவு அலங்காரம் செய்கிறார்கள். ஆத்மாவிற்கு எந்த அலங்காரமும் கிடையாது. பரம ஆத்மாவிற்கும் எந்த அலங்காரமும் கிடையாது. அவர் புள்ளியாக உள்ளார். மற்றபடி ஷரீரங்களுக்கு தான் அலங்காரங்கள். தந்தை கூறுகிறார், எனக்கும் அலங்காரம் கிடையாது, ஆத்மாக்களுக்கும் அலங்காரம் கிடையாது. ஆத்மா புள்ளியாக தான் இருக்கிறது. இவ்வளவு சிறிய புள்ளி நடிப்பை நடிக்க முடியாது. அந்த சின்னஞ்சிறிய புள்ளி ஷரீரத்தில் பிரவேசம் செய்தது என்றால் எத்தனை விதமான அலங்காரங்கள் ஏற்படுகின்றன. மனிதர்களின் பெயர்கள் எத்தனை இருக்கின்றன. ராஜா ராணியின் அலங்காரங்கள் எப்படி நடக்கின்றன. ஆத்மாவோ எளிமையான புள்ளியாக உள்ளது. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் இதை புரிந்துள்ளீர்கள். ஆத்மாதான் ஞானத்தை தாரணை செய்கிறது. எனக்குள்ளும் ஞானம் இருக்கிறதல்லவா என்று தந்தை கூறுகிறார். ஷரீரத்தில் ஞானம் இருப்பது இல்லை. ஆத்மாவாகிய எனக்குள் ஞானம் இருக்கிறது. உங்களுக்கு ஞானம் சொல்வதற்காக நான் ஷரீரத்தை எடுக்க வேண்டி உள்ளது. ஷரீரமின்றி நீங்கள் கேட்க முடியாது. கண்ணிழந்தவர்களுக்கு வழிகாட்டுங்கள் என இந்த பாடலை உருவாக்கியுள்ளார்கள். ஷரீரத்திற்கு வழிகாட்ட வேண்டுமா? இல்லை, ஆத்மாவிற்கு தான். ஆத்மாதான் கூப்பிடுகிறது. ஷரீரத்திற்கு இரண்டு கண்கள் உள்ளன, மூன்று இருக்க முடியாது. மூன்றாம் கண் என்ற திலகத்தையும் இங்கே நெற்றியில் கொடுக்கின்றனர். சிலர் புள்ளி போல் மட்டும் கொடுக்கிறார்கள், சிலர் கோடு இழுக்கிறார்கள். ஆத்மா புள்ளியாக இருக்கிறது. மற்றபடி ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்திருக்கிறது. ஆத்மாவிற்கு முன்னர் இந்த ஞானத்தின் மூன்றாம் கண் இருக்கவில்லை. எந்த மனிதரிடத்திலும் இந்த ஞானம் இல்லை. இதனால் ஞான கண் இல்லாதவர் என சொல்லப்படுகிறது. எந்த மனிதரிடமும் இந்த ஞானம் இல்லை.
இதனால் ஞான கண் இல்லாதவர் என சொல்லப்படுகிறது. மற்றபடி இந்த ஸ்தூல கண்கள் அனைவருக்கும் இருக்கிறது. முழு உலகில் யாருக்கும் இந்த மூன்றாம் கண் இல்லை. நீங்கள் அனைத்திலும் உத்தமமான பிராமண குலத்தை சார்ந்தவர்கள். பக்தி மார்க்கத்திற்கும் ஞான மார்க்கத்திற்கும் இடையே எவ்வளவு வித்தியாசம் உள்ளது என்பதை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடைசியை பற்றி அறிந்து சக்கரவர்த்தி ராஜாவாக ஆகிறீர்கள். ஐசிஎஸ் படித்தவர்கள் மிகவும் உயர்ந்த பதவியை அடைவதைப் போல, ஆனால் இங்கே படிப்பின் மூலம் யாரும் பாராளுமன்ற உறுப்பினராக ஆவது இல்லை. இங்கே தேர்தல் நடக்கிறது. வாக்குகளின் அடிப்படையில் எம்பி முதலானவர்கள் ஆகின்றனர். இப்பொழுது ஆத்மாக்களாகிய உங்களுக்கு தந்தையின் ஸ்ரீமத் கிடைக்கிறது. வேறு யாரும் நான் ஆத்மாக்களுக்கு வழி கொடுக்கிறேன் என சொல்வது இல்லை. அவர்கள் அனைவரும் தேக உணர்வில் உள்ளனர். தந்தை தான் வந்து ஆத்ம அபிமானி ஆவதற்காக கற்றுத்தருகிறார். அனைவரும் தேக அபிமானிகள். மனிதர்கள் ஷரீரத்திற்கு எவ்வளவு பகட்டாக அலங்காரம் கொடுக்கிறார்கள். இங்கேயோ தந்தை ஆத்மாக்களை தான் பார்க்கிறார். சரீரம் அழியக்கூடியது. மனிதர்களின் சரீரம் எதற்கும் பயனற்றதாக உள்ளது. இப்பொழுது தந்தை வந்து மதிப்பு மிக்கவர்களாக ஆக்குகிறார். நாம் இப்பொழுது தேவதையாக ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள். எனும் பொழுது அந்த போதை ஏறி இருக்க வேண்டும். ஆனால் இந்த போதை கூட வரிசைப்படியாக தான் உள்ளது. செல்வத்தை குறித்த போதை கூட இருக்கிறது அல்லவா? இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் மிகவும் செல்வந்தர்களாக ஆகிறீர்கள். உங்களின் வருமானம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு பலவிதமான புகழ் உள்ளது. நீங்கள் மலர் தோட்டத்தை உருவாக்குகிறீர்கள். சத்யுக மலர் தோட்டம் எனப்படுகிறது. இதன் நாற்று எப்பொழுது நடப்படுகிறது என்பது யாருக்கும் தெரியவில்லை. உங்களுக்கு பாபா புரிய வைக்கிறார். ஹே பகவானே வாருங்கள் என்று அழைக்கவும் செய்கிறார்கள். அவரை தோட்டக்காரன் என்று சொல்ல முடியாது. சென்டர்களை பராமரிக்கக்கூடிய குழந்தைகளாகிய நீங்கள் தான் தோட்டக்காரர்கள் ஆவீர்கள். அநேக விதமான தோட்டக்காரர்கள் இருக்கிறார்கள். எஜமானன் ஒருவரே ஆவார். முகலாய தோட்டத்தின் தோட்டக்காரருக்கு அதிகமான சம்பளம் கிடைக்கும் அல்லவா? அனைவரும் வந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு அழகாக தோட்டத்தை உருவாக்குகிறார்கள். முகலாயர்கள் மிகவும் ஆர்வமாக இருந்தார்கள்.
அவருடைய மனைவி இறந்ததும் தாஜ்மஹாலை கட்டினார். அவருடைய பெயர் புகழடைகிறது. எவ்வளவு நல்ல நல்ல நினைவு சின்னங்களை உருவாக்கியுள்ளார்கள். ஆக மனிதர்களுக்கு எவ்வளவு புகழ் ஏற்படுகிறது என்று பாபா புரிய வைக்கிறார். மனிதர்கள் மனிதர்கள்தான். சண்டையில் ஏராளமான மனிதர்கள் இறந்து போகிறார்கள். பிறகு என்ன செய்கிறார்கள்? பெட்ரோல் ஊற்றி எரித்து விடுகிறார்கள். சில உடல் அப்படியே விழுந்து கிடக்கும். தகனம் செய்வது இல்லை. சிறிதளவு கூட மதிப்பு இல்லை. இது உலகின் எஜமானன் ஆவதற்கான போதை. சத்திய நாராயணரின் கதை எனும் பொழுது கண்டிப்பாக நாராயணனாக ஆவார்கள். ஆத்மாவிற்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்திருக்கிறது. மூன்றாவது கண்ணை கொடுக்கக்கூடியவர் தந்தை. மூன்றாவது கண்ணின் கதை கூட உள்ளது. இந்த அனைத்து கதைகளின் பொருளை தந்தை அமர்ந்து புரிய வைக்கிறார். இந்த கதைகளை சொல்லக்கூடியவர்களுக்கு எதுவும் தெரிவது இல்லை. அமரக்கதை கூட சொல்கிறார்கள். அமர்நாத் போன்ற தூரமான இடங்களுக்கு செல்கிறார்கள். தந்தை இங்கே வந்து கூறுகிறார், சூக்ஷ்ம வதனத்தில் இருந்து கொண்டு செல்வது இல்லை. அங்கே அமர்ந்து பார்வதிக்கு அமரக்கதை சொல்ல முடியுமா என்ன? இது போன்ற கதைகள் உருவாக்கப்பட்டதும் கூட நாடகத்தில் பதிவாகியுள்ளது. மீண்டும் நடக்கும். தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு பக்தி மற்றும் ஞானத்தின் வேறுபாட்டை கூறுகிறார். இப்பொழுது உங்களுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்து விட்டது. ஹே பிரபு, குருடர்களாகிய எங்களுக்கு வழிகாட்டுங்கள் என்று அழைக்கிறார்கள். பக்தி மார்க்கத்தில் அழைக்கிறார்கள். தந்தை வந்து மூன்றாவது கண்ணை கொடுக்கிறார் என்பது உங்களை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. ஞானத்தின் மூன்றாவது கண் இல்லை என்றால் அவர்களை குருடர், இருட்டில் இருப்பவர் என்று சொல்லப்படுகிறது. கண்கள் கூட சிலருக்கு அப்படியும் இப்படியுமாக இருக்கிறது. சிலருக்கு அழகான கண்களாக இருக்கிறது. அதை வைத்து பரிசும் கொடுக்கப்படுகிறது. மிஸ் இந்தியா, மிஸ் இன்னார் என்று பெயர் வைக்கிறார்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களை தந்தை எந்த நிலையிலிருந்து என்னவாக மாற்றுகின்றார்? அங்கே இயற்கையான அழகு இருக்கும். கிருஷ்ணருக்கு ஏன் இவ்வளவு புகழ்? ஏனென்றால் அனைவரையும் விட மிகவும் அழகானவராக ஆகிறார். முதல் நம்பர் கர்மாதீத் நிலையை அடைகிறார். ஆகையால் முதல் நம்பருக்கான புகழ் சொல்லப்படுகிறது. இதை கூட தந்தை அமர்ந்து புரிய வைக்கிறார். பாபா மீண்டும் மீண்டும் சொல்கிறார், குழந்தைகளே மன்மனாபவ. ஹே ஆத்மாக்களே, தன்னுடைய தந்தையை நினைவு செய்யுங்கள். குழந்தைகளிலும் வரிசைப்படியாக இருக்கிறார்கள் அல்லவா? லௌகீக தந்தைக்கு ஐந்து குழந்தைகள் இருக்கிறார்கள். மாலையில் மணிகள் இருக்கிறது. இவர் இரண்டாம் எண், மூன்றாம் எண் என்று சொல்கிறார்கள். எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பது இல்லை. தந்தையின் அன்பு கூட வரிசைப்படியாக இருக்கிறது. அது எல்லைக்குட்பட்ட விஷயம், இது எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயம். எந்த குழந்தைகளுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்திருக்கிறதோ அவர்களின் புத்தி மற்றும் செயல்பாடுகள் மிக நன்றாக இருக்கும். மலர்களின் ராஜா இருப்பதை போல இந்த பிரம்மா மற்றும் சரஸ்வதி ராஜா ராணி மலர்களாக இருக்கிறார்கள். ஞானம் மற்றும் நினைவு ஞானம் மற்றும் நினைவு இரண்டிலும் தீவிரமாக இருக்கிறார்கள். நாம் தேவதையாகிறோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். முக்கியமானவர்கள் எட்டு ரத்தினங்கள். முதன் முதலில் மலர், பிறகு ஜோடி பிரம்மா சரஸ்வதி மாலை உருட்டுகிறார்கள் அல்லவா? உண்மையில் உங்களுடைய பூஜை அல்ல, நினைவு செய்யப்படுகிறீர்கள். உங்களின் மீது மலர்களை அர்ச்சிக்க முடியாது. எப்பொழுது சரீரம் தூய்மையாக ஆகுமோ அப்பொழுதுதான் மலர்களால் அர்ச்சிக்க முடியும். இங்கு யாருடைய சரீரமும் தூய்மையாக இல்லை. அனைவரும் விஷத்தால் உருவாக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆகையால் விகாரிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த லக்ஷ்மி நாராயணருக்கு சம்பூர்ண நிர்விகாரிகள் என்று சொல்லலாம். அங்கேயும் குழந்தைகள் பிறக்கிறார்கள். ஏதோ சோதனை குழாயில் குழந்தை உருவாகும் என்று பொருள் அல்ல. இவை அனைத்தும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். குழந்தைகளாகிய உங்களை இங்கே ஏழு நாள் பட்டியில் அமர்த்தப்படுகிறது. பட்டியில் சில செங்கற்கள் நன்றாக பக்குவம் அடைகிறது. செங்கற்களின் சூளையை பற்றி சாஸ்திரங்களில் வர்ணனை செய்யப்படுவது செய்யப்படவில்லை. பிறகு அதில் பூனையின் விஷயம் கூட இருக்கிறது. குலேபக்காவலி கதையில் கூட பூனையை காட்டியுள்ளார்கள். தீபத்தை அணைத்து விட்டது. உங்களுடைய நிலையும் கூட அப்படியாகிறது அல்லவா? மாயை எனும் பூனை தடையை ஏற்படுத்துகிறது. உங்களுடைய நிலையை கீழே தள்ளிவிடுகிறது. தேக உணர்வு முதல் நம்பர் தடை, பிறகு மற்ற விகாரங்களும் வந்துவிடுகிறது. மோகம் கூட அதிகமாக ஏற்படுகிறது. நான் பாரதத்தை சொர்க்கமாக ஆக்கக்கூடிய ஆன்மீக சேவை செய்வேன் என்று குழந்தைகள் கூறுகிறார்கள். ஆனால் மோகத்திற்கு வசமாகி நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று தாய் தந்தையர் சொல்கிறார்கள். இது கூட எவ்வளவு மோகமாக இருக்கிறது. நீங்கள் மோகம் எனும் பூனையாக ஆகக்கூடாது. உங்களுடைய குறிக்கோள் இதுதான். தந்தை வந்து மனிதனிலிருந்து தேவதையாக, நரனிலிருந்து நாராயணனாக ஆக்குகிறார். உங்களுடைய கடமை தன்னை போன்றவர்களுக்கு சேவை செய்வது, பாரதத்திற்கு சேவை செய்வது. நாம் எப்படி இருந்தோம், எப்படி ஆகிவிட்டோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இப்பொழுது மீண்டும் ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக ஆவதற்கு முயற்சி செய்யுங்கள். நாம் நம்முடைய ராஜ்யத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறோம். இதில் கஷ்டப்படுவதற்கான விஷயம் எதுவும் இல்லை. விநாசத்திற்காக நாடகத்தில் யுக்திகள் உருவாக்கப்பட்டு உள்ளன. முன்பு கூட ஆயுதங்களினால் சண்டை நடந்தது. எப்பொழுது நீங்கள் முழுமையாக தயாராகி விடுவீர்களோ, அனைவரும் மலர்களாக ஆகிவிடுவீர்களோ, அப்பொழுது விநாசம் நடக்கும். சிலர் மலர்களின் ராஜாவாக இருக்கிறார்கள், சிலர் ரோஜாவாகவும் சிலர் மல்லிகை பூக்களாகவும் இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தங்களை நன்றாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் பூவாக இருக்கிறேனா அல்லது எந்த மலராக உள்ளேன்? பலருக்கு ஞானத்தின் தாரணை ஏற்படுவது இல்லை. வரிசைப்படியாக தான் ஆவார்கள். ஒன்று முற்றிலும் உயர்ந்தவர்களாக அல்லது முற்றிலும் தாழ்ந்தவர்களாக இங்கே ராஜ்யம் உருவாக்கப்படுகிறது. பாண்டவர்கள் கரைந்து போனார்கள் என்று சாஸ்திரங்களில் காட்டப்பட்டுள்ளது. பிறகு என்ன ஆனார்கள் யாருக்கும் தெரிவது இல்லை. அதிகமான கதைகளை உருவாக்கி உள்ளார்கள். ஆனால் அது போன்ற எந்த விஷயமும் நடக்கவில்லை. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் மிக தூய்மையான புத்தியுடையவர்களாக உள்ளீர்கள். பாபா உங்களுக்கு பலவிதமாக புரிய வைத்து கொண்டே இருக்கிறார். எவ்வளவு சகஜமானது. தந்தை மற்றும் ஆஸ்தியை மட்டும் நினைவு செய்ய வேண்டும். நான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்க கூடியவன் என்று தந்தை கூறுகிறார். உங்களுடைய ஆத்மா மற்றும் சரீரம் இரண்டும் தூய்மையற்றதாக உள்ளது. இப்பொழுது தூய்மையாக ஆக வேண்டும். ஆத்மா தூய்மையாகும் பொழுது சரீரமும் தூய்மையாகிறது. இப்பொழுது நீங்கள் அதிகம் உழைக்க வேண்டும். குழந்தைகள் மிக பலவீனமானவர்களாக இருக்கிறார்கள் என்று பாபா கூறுகிறார். நினைவு மறந்து போகிறது. பாபா அவரே தன்னுடைய அனுபவத்தை கூறுகிறார். சிவபாபா எனக்கு உணவு ஊட்டுகிறார் என்று சாப்பிடும் பொழுது நினைக்கிறேன். ஆனால் மறந்து போய்விடுகிறது. பிறகு மீண்டும் நினைவிற்கு வருகிறது. உங்களிலும் கூட முயற்சியின்படி வரிசை கிரமமாக இருக்கிறீர்கள். சிலர் பந்தனங்களிலிருந்து விடுபட்டு இருந்தும் கூட பந்தனங்களில் மாட்டிக்கொள்கிறார்கள். தர்மத்திற்காகவும் கூட குழந்தைகளை தத்தெடுத்துக் கொள்கிறார்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண்ணை கொடுக்கக்கூடிய தந்தை கிடைத்து விட்டார். இதற்கு மூன்றாம் கண்ணின் கதை அல்லது மூன்றாவது கண் கொடுக்கக்கூடிய தந்தை கிடைத்து விட்டார். இதற்கு மூன்றாவது கண்ணின் கதை, அதாவது மூன்றாவது கண் கிடைக்கக்கூடிய கதை என்று பெயர் இட்டுள்ளார்கள். இப்பொழுது நீங்கள் நாத்திகரிலிருந்து ஆஸ்திகராக ஆகிறீர்கள். தந்தை புள்ளியாக இருக்கிறார், ஞானக்கடலாக இருக்கிறார் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளனர். அவர்களோ பேருருவத்திலிருந்து தனிப்பட்டவர் என்று சொல்லிவிட்டனர். ஞானக்கடல் என்றால் ஞானம் சொல்பவராக இருப்பார் அல்லவா? அவருடைய ரூபமாக லிங்கத்தை காண்பிக்கிறார்கள். பிறகு ஏன் அவரை பெயர் உருவத்திலிருந்து தனிப்பட்டவர் என்று சொல்கிறார்கள்? ஆயிரக்கணக்கான பெயர்களை வைத்து விடுகிறார்கள். குழந்தைகளின் புத்தியில் இந்த முழு ஞானமும் நன்றாக புரிய வேண்டும், பதிய வேண்டும். பரமாத்மாவை ஞானக்கடல் என்று கூறுகிறார்கள். முழு காட்டையும் பேனாவாக்கி எழுதினாலும் இதற்கு முடிவு கிடையாது என்று கூறுகிறார்கள். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கங்களும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது. இப்பொழுது நாம் தந்தையின் மூலமாக மதிப்பு மிக்கவர்களாக ஆகிறோம். நாம் தான் தேவதைகளாக ஆகப் போகிறவர்கள் என்ற நாராயண போதையில் இருக்க வேண்டும். பந்தனத்திலிருந்து விடுதலையாகி சேவை செய்ய வேண்டும். பந்தனங்களில் மாட்டிக்கொள்ளக் கூடாது. இரண்டாவது, ஞானம் யோகத்தில் நிமித்தமானவராகி தாய் தந்தைக்கு சமமாக மலர்களின் ராஜாவாக ஆக வேண்டும் மற்றும் தன்னை போன்றவர்களுக்கும் சேவை செய்ய வேண்டும். வரதானம்: தனது அனைத்து பொக்கிஷங்களையும் மற்ற ஆத்மாக்களின் சேவையில் ஈடுபடுத்தி ஒத்துழைப்பாளர் ஆகிவிடக்கூடிய சகஜ யோகி ஆகுக. விளக்கம்: சகஜ யோகி ஆவதற்கான சாதனம் எப்பொழுதும் தங்களது எண்ணங்கள் மூலமாக, வார்த்தைகள் மூலமாக, ஒவ்வொரு காரியத்தின் மூலமாக உலகின் அனைத்து ஆத்மாக்களுக்காக சேவாதாரி என்று புரிந்து சேவையில் அனைத்தையும் ஈடுபடுத்துவது. பிராமண வாழ்க்கையில் என்னவெல்லாம் சக்திகளின், குணங்களின், ஞானத்தின் மற்றும் சிறந்த சம்பாத்தியத்திற்கான காலத்தின் பொக்கிஷங்கள் தந்தை மூலமாக கிடைத்துள்ளதோ அவற்றை சேவையில் ஈடுபடுத்துங்கள். அதாவது சகயோகி ஆனீர்கள் என்றால் சகஜ யோகி ஆகிவிடுவீர்கள். ஆனால் யார் சம்பன்னமாகி இருக்கிறார்களோ அவர்களே சகயோகி ஆக முடியும். சகயோகி ஆவதென்றால் மகாதானியாக ஆவது ஆகும். ஸ்லோகன்: எல்லையில்லாத வைராகிய உணர்வுடையவரானீர்கள் என்றால் கவர்ச்சிக்க கூடிய அனைத்து சம்ஸ்காரங்களும் எளிதாகவே முடிந்து போய்விடும். அவ்யக்த சமிஞ்சை எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். எப்படி தங்களது ஸ்தூல காரியத்தின் நிகழ்ச்சி நிரலை தினசரி காரியத்திற்கு ஏற்ப அமைத்துக் கொள்கிறீர்கள், அதுபோல மனதின் சக்தி வாய்ந்த ஸ்திதியின் நிகழ்ச்சியை செட் செய்தீர்கள் என்றால் சங்கல்ப சக்தி சேமிப்பாகிக் கொண்டே போகும். தங்களது மனதை சக்தி வாய்ந்த எண்ணங்களில் மும்முரமாக வைத்தீர்கள் என்றால் மனம் நிலை குலைந்து போவதற்கான நேரம் கிடைக்காது. மேலும் மனம் எப்பொழுதும் செட் அதாவது ஒருமுகப்பட்டு இருந்தால் இயல்பாகவே நல்ல அதிர்வலைகள் பரவும், சேவை நடக்கும். ஓம் சாந்தி.